Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை கார்த்திகை மாத பிறப்பில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன்னை விமர்சனம் செய்தவர்களும் தவறாக புரிந்தவர்களும் உனக்கு நெருக்கடி கொடுத்தவர்களும் அவர்கள் தான் உன் வளர்ச்சிக்கான காரணமாக இருந்தவர்கள். புரிகிறதா? அவர்கள் செயல் வழியாக உனது பலவீனங்களை காட்டி எந்த இடங்களில் நீ மேம்பட வேண்டும் என்று உணர்த்தியது. அந்த உணர்வை நீ சரியாக பயன்படுத்தி உன்னை மாற்றிக்கொண்டதனால்தான் நீ இப்போது வலிமையானவனாக உயர்வாக உள்ளாய். ஆகையால் என் செல்லமே, உன்னை வடிவமைக்க காரணமான அனைவருக்கும் நன்றி கூறு. நன்றி சொல்லிக்கொண்டே முன்னேறு. கோபமும் எதையும் தராது. ஆனால் எதை அனுபவித்தாயோ அதை மனம் திறந்து ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருந்தால் காலம் உன் வாழ்க்கையை உன்னை உயர்த்தி கொண்டே போகும். உன் மாற்றமே உன் பதில், உன் வெற்றியே உன் சத்தம். அதை நோக்கி நிதானமாக நம்பிக்கையோடு பயணம் தொடங்கு என் செல்லமே. ஏதோ ஒரு காரணத்திற்காக உன் தேவைக்காகவோ நீ என்னை சாயப்பா என்று அழைக்கவில்லை. அப்படி என்றாலும் அனைத்து உறவுகளை சாரமாய் என்னை தேடி என் மீது நம்பிக்கையுடன் உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்து இது நான் உணர்கிறேன். உன் மனம், உன் செயல்கள், உன் வார்த்தைகள் அனைத்திலும் நீ கொண்ட பக்தி எனக்கு நன்றாக தெரியும். இந்த உலகில் உள்ள எந்த உறவையும் விட உயர்ந்த உறவாக என்னை நீ ஏற்றுக்கொண்டாயே, அதனால் உன்னை நான் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு எத்தனை கிரக சோதனைகள் வந்தாலும், மற்றவர்கள் எவ்வளவு உன்னை கெடுக்க நினைத்தாலும், இந்த சாய்பாபாவின் அருளை தாண்டி ஒருவராலும் உன்னை தொடக்கூட முடியாது. நீ இருப்பது என் பாதுகாப்பில் தானே என் செல்லமே. தைரியமாக இரு. உனக்கான இலக்கை தெளிவாக நிர்ணயித்து நடைபோடு. அந்த இலக்கை நோக்கி நீ அடிமேல் அடி எடுத்து வை. பயணத்தின் போது உனக்கு தேவையான வலிமை வேண்டுமென்றால் நான் கூறுகிறேன். நான் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து கொள். தேவையில்லாதவற்றை மனதிலிருந்து விடுவித்து விடு என் செல்லமே. உனக்கான நேரம் வந்தால் நான் தானாகவே கதவுகளை திறந்து வைப்பேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். அவற்றை பார்த்து பயப்படாமல் தாங்கி நிற்க கற்றுக்கொள். தோல்விகள் ஏற்பட்டால் அதனை குறைவாக நினைக்காமல் அது உன்னை முன்னேறுவதற்கு வந்த பாடமாக ஏற்றுக்கொள். கற்றவற்றை மனதில் வைத்து மனதில் வைத்ததை நடப்பில் கொண்டு நடந்து வா. நடப்பில் கொண்டு வர முடியாததை மீண்டும் முயற்சி செய்து முயற்சி செய்து கொண்டே இரு. முயற்சி செய்ததை நிறைவேற்ற இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்பேன். எதையும் தளராமல் செயல்படுத்து. ஆம் செல்லமே, அது உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்க வேண்டுமென்றால் கடந்ததை நினைத்து வருந்தாதே. ஏற்கனவே முடிந்து போன நிகழ்வுகளை உன்னை பலம் பெறச் செய்த பாடங்கள் மட்டும்தான். எல்லாம் அவற்றை நினைத்து நினைத்து மனதை துயரப்படுத்த வேண்டாம். மற்றவர்களின் பேச்சில் உன் மனதை சிதறவிடாதே. புரிகிறதா என் செல்லமே? மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு உன் மனதை அலைபாய விடாதே. நீயே உன் வாழ்வின் இயக்குனர், நீயே உன் எதிர்காலத்தின் வடிவமைப்பாளர். வரப்போகின்ற நல்லதொரு நாளில், கார்த்திகை மாதத்தில் நல்ல நிகழ்வுகளை வரவேற்க தயாராக இரு. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடுகிறது. உன் மனம் நேர்மறை எண்ணங்களால் நிரம்பி இருக்கும்போது நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் வேகமாக உன்னிடத்தில் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கிவிட்டது என் செல்லமே, கவலைப்படாதே. நீ வேண்டியது எப்போதும் நிறைவேறினாலும் சில நேரம் தாமதித்தாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பிலும் நம்பிக்கையிலும் ஒருபோதும் குறைவே இல்லை. அந்த அன்புக்கு பதிலாக உன் வாழ்வில் அனைத்தும் முழுமையாக வந்தடையும் காலம் இதுவேதான். நாளை பொழுதுதான் நீ இழந்தவை திரும்ப வந்து சேரும் காலம் முதல் முனைப்பாக ஆரம்பமாகி உள்ளது. இப்போது உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடும் சஞ்சலத்தோடும் இருக்கலாம். ஆனால் உன் பாதையை நான் தெளிவாக்கி நடத்துகின்றேன் அல்லவா? நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழி நடத்துவதனால்தான் சரியான திசையில் செல்கிறது. நன்மை மட்டுமே உன் வாழ்வில் நடக்கிறது என் செல்லமே. பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், தாமதம் வேண்டாம். என் அருள், இந்த சாய்பாபாவின் அருள் உன்னோடு உள்ளது என்று மனதார நினைத்து அதன்படி செயல்படு. இன்று நீ செய்கிற ஒரு சிறிய நன்மை கூட உன் ஆன்மாவை உயர்த்தும் படிக்கட்டாகும். மனிதன் சேர்க்கும் செல்வமும் வீடும் ஒரு நாள் மாறிப்போகும். ஆனால் நீ சேர்த்த தர்மம் மட்டும் என்றென்றும் உன்னை காக்கும். ஆகவே செய்ய வேண்டியதை நல்லதை செய்யாமல் விட்டால் மனதில் இருள் பிறக்கும். செய்யும் நன்மை மட்டும் தெய்வ அருளை உன்னுள் பொழியும். ஆகவே அச்சமின்றி தயக்கமின்றி இன்று நன்மையில் நிலைத்து நிற்பாயாக. உன் ஒவ்வொரு நல்ல எண்ணத்திலும் இந்த சாய்பாபாவின் அருள் உன்னோடு இணைந்தே இருக்கும். போ போ என் செல்லமே, இன்றைய நாள் தர்மத்தின் ஒளி உனக்கு நல்லதொரு வழியை காட்டும். கவலைப்படாதே. இன்றைய இரவில் அமைதியில் நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான்.
ஒரு முக்கியமான உண்மை, நீ வாழ்க்கையில் இழந்தவற்றை நான் மீண்டும் உனக்கு மீட்டுத் தரப்போகிறேன். ஆனால் அவை முன்பு ஏன் நீங்கிச் சென்றன என்பதை நீ அறிவாய். அதே தவறுகளை மீண்டும் செய்யாமல் கவனமாக நடந்து கொள். ஒன்றை இழந்த பிறகே அதனுடைய அருமை உனக்கு புரியும். புரிகிறதா? இருந்தபோது அதன் மதிப்பு தெரியாது. இப்போது உன்னோடு இருக்கிறவற்றின் அருமையும் இனி உன்னிடம் வந்து சேரப்போகிற அனைத்தின் அருமையும் உணர்ந்து அவற்றை பத்திரமாக பாதுகாத்து கொள். ஆம் செல்லமே, உனக்கு தரும் நல்லதொரு வாய்ப்புகள் கவனமாக பேணி வைத்து கொண்டால் நீ இழந்த அனைத்தும் புதிய ஒளியாக, புதிய அருளாக உன் வாழ்க்கையில் மீண்டும் மலரும். இனி நீ இழந்ததை மட்டுமல்ல, அதற்கு மேலும் நீ பெறப்போகிறாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. நீ எதிர்கொள்ளும் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கச் செய்வது இந்த சாய்பாபாவின் அருளின் செயல். உன் வாழ்க்கையில் வரும் சுமைகளுக்கு நீ தனியாக போராட வேண்டிய தருணம் இனி இல்லை. என் திருவருளின் அருள் கடாட்சம் உன் மனதை நிம்மதியில்லாமல் நிரப்பும். பொறுமையாக சில நாட்கள் காத்திரு. என் வாழ்வில் நடைபெறப்போவது நன்மைக்கும் முன்னேற்றங்களும் தான். நீ அடைய வேண்டிய உயர்வு தாமதமாகி தாமதமாகி கொண்டிருந்தாலும் அந்த பாதை மாறிவிடவில்லை. இந்த சாய்பாபாவின் அருள் உன் காலடிகளை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. இதுவரை கிடைக்காமல் தவித்த நன்மைகள் தகுந்த காலத்தில் உன் வாழ்வை வந்தடைய தயாராகின்றன. நிம்மதியாக கண் உறங்கு என் செல்லமே. நிச்சயமாக நான் சொல்வதை நாளை காலை பொழுது உனக்கான பொழுதாக இருந்து கார்த்திகை மாத மாத பிறப்பில் நீ நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்கும் நாளாகத்தான் அமையும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.